அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்னென்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிசிக்கான NOTIFICATION எப்போ வரும்? அதாவது ஆல்ரெடி எஸ்ஐக்கான NOTIFICATION ரிலீஸ் பண்ணி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் பிசிக்கான அப்டேட் இன்னும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த பதிவில் ஸோ நம்மளா ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்ககிட்ட சொல்ல கிடையாது. ஸோ எந்த மாதிரி ப்ரொசீஜர் நடந்துட்டு இருக்கு, இப்போ என்ன நடக்குன்றதை நம்ம அனலைஸ் பண்ணி தான், அதே போல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட விசாரித்து தான் இந்த பதிவு நம்ம ஷேர் பண்ண போகிறோம். எந்த வகையிலையும் உங்களோட நேரத்தை செலவழிக்கிற வீடியோ பதிவாக இது இருக்காது. ஸோ சொல்லக்கூடிய தகவலை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் இந்த பிசி எக்ஸாம் பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு எதுவும் வராது. அதாவது NOTIFICATION பற்றின டவுட், ஓகேவா? NOTIFICATION பற்றின டவுட்ஸ் எதுவும் வராது. அதே போல் எக்ஸாம் டேட் எப்போ வருன்றதை பற்றினும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்காது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் NOTIFICATION வரலை, ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் NOTIFICATION வரப்போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இதில் பிசிக்கான வேகன்சி வந்து எவ்வளோ இருக்கும் சார்? நிறைய பேர் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் வேகன்சி தான் வருன்ற மாதிரி கேட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் வந்து எயிட் தௌசண்ட் வேகன்சி வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இது எல்லாமே வித் ப்ரீ ப்ரூஃபோட தான் இந்த பதிவில் நம்ம அதை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசிக்கான NOTIFICATION எப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எப்போ எதிர்பார்க்கலான்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பிசி வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மந்த்து, ஸோ ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் போயிட்டுருக்கு. இந்த மந்தோட எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையில் இவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றதை அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பார். ஸோ அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ இந்தந்த புதிய திட்டங்களை நான் வந்து அறிமுகப்படுத்த போகிறோன்ற மாதிரி நிறைய விஷயத்தை வந்து காவல்துறை இதை பற்றி சொல்லுவார். ஏன்னா வந்து தமிழ்நாடு காவல்துறையோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் தான், ஓகேங்களா? அவர் தான் வந்து இதை பற்றி அறிவிப்பார். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கான NOTIFICATION எப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதாவது எதிர்பார்க்கலாம். அதாவது இப்போ ஏப்ரல் மந்த் நடந்துட்டு இருக்கு, இந்த மந்தில் பட்ஜெட்டில் சொல்லிடுவாங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. அதாவது அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மந்த் வந்து பார்த்தீங்கன்னா மே ஆர் ஜூன், ஓகேவா? ஸோ மே மந்த் அல்லது ஜூன் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. பட்ஜெட்டில் சொல்லிட்ட உடனே ஜிஓ பாஸ் ஆகிட்டு டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பியால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிசியில் இவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை அதிகாரப்பூர்வமாக அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை பற்றி கேட்குறீங்க. ஸோ இதை பற்றின தகவல் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறோம் நம்ம சேனலை. ஸோ நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த பற்றின தகவல் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் எட்டாம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்து நமக்கு ஷேர் ஆயிருந்தது. ஸோ இது அஃபிஷியலாகவே நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க. ஸோ போலீஸ் பதவி உயர்வுக்கான காலவரம்பு குறைப்பு மற்றும் ஒரே ஆண்டில் பத்தாயிரம் போலீஸ், அதாவது போலீஸ் வந்து பேர் வந்து போலீஸ் வேலைக்கு எடுப்புன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்து நமக்கு ஷேர் ஆயிருந்தது. இது அஃபிஷியலாகவே நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் பதவி உயர்வுக்கான காலவரம்பு குறைப்பு. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதே போல் ஒரே ஆண்டில் பத்தாயிரம் பேர் வேலைக்கு எடுப்பு, ஓகேங்களா? ஸோ இது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு இருக்கக்கூடிய உயர் அதி தமிழ்நாடு போலீஸில் உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஓகேவா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது போலீஸ் பதவி உயர்வுக்கான கால வரம்பு குறைப்பு. அதாவது இப்போ நீங்கள் கிரேட் டூவாக ஜாயின் பண்ணீங்க, ஓகேங்களா? கிரேட் டூவாக நீங்கள் போலீஸில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கிரேட் ஒன்றுக்கு நீங்கள் மாறணும், ஸ்டேஷன் டியூட்டிக்கு வரீங்க அப்படின்னா கிரேட் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு டென் இயர்ஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும். இந்த மாதிரி டென் இயர்ஸ் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிரேட் டூலேருந்து கிரேட் ஒன்னுக்கு வந்து நீங்கள் ப்ரொமோட் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பத்து வருஷம் அப்படிங்கிறத ஒரு ஏழு எட்டு ஒன்பது இந்த மாதிரி வந்து பத்து வருஷன்றத ஒரு கால பதவி உயர்வுக்கான அந்த கால வரம்பை வந்து அவர் குறைக்கிறதா சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த ப்ரொசீஜர். அதே போல் ஒரே ஆண்டில் பத்தாயிரம் பேர் போலீஸ்க்கு எடுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இதை வந்து இப்போ ஏற்கனவே எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரிப்பா சாரி இதில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி வந்து எஸ்ஐக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பதினெட்டு மாதத்தில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். இதில் வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ஒரு பதினேழு பதினேழு சில்லற. அதே போல் வந்து டீச்சர், ஓகேங்களா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி சில்லற. அதே போல் மருத்துவ தேர்வு வரையும் அதாவது எம்ஆர்பியில் வந்து ஒரு மூவாயிரத்தி சில்லற வேகன்சின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு வேகன்சின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜூன் மாதம், ஓகேங்களா. இந்த கட்டிங் வந்து ஸ்ப்ரெட் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேவா. ஸோ நம்ம ஒரு வேகன்சின்றதை கால்குலேட் பண்ணலாம் பாருங்க. ஸோ நம்ம இதை அஃபீஷியலாக நம்மளாக வந்து ஷேர் பண்ண கிடையாது, டிஎன்யூஎஸ்ஆர்பியால் வெளியிடப்படக்கூடிய ஒரு அப்டேட் தான் வந்து அஃபீஷியலானது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வரலை, ஓகேவா. ஸோ அந்த வருஷத்தில் இருந்த காலி பணியிடங்கள் வந்து நிர நிரப்பப்படலை. இதுக்கு மேலே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ ஓகேங்களா, அந்த இயர்லேயே வந்து எக்ஸாம் நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடையா கிடையாது, ஓகேங்களா. ஸோ இந்த மூணு வருஷம் வந்து வேகன்சி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஓகேவா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இதை சேர்த்து இந்த வருஷத்தில் வந்து நிரப்ப போகிறாங்க, ஓகேவா. ஸோ அப்படி இருக்கும்போது ஏறக்குறைய எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சி வரலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஆனால் அவ்வளோ வேக்கன்சி நிரப்பப்படலாம் அப்படின்னாலுமே குறைஞ்சபட்சம் உங்களுக்கு எட்டாயிரம் ப்ளஸ் வேக்கன்சி வந்து பிசியில் ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த இயர் வந்து கண்டிப்பாக இருக்குது. எங்களுக்கு கிடைச்ச தகவல் டென் தௌசண்ட் ப்ளஸ்ஸும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. பட் எயிட் தௌசண்ட் ப்ளஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், ஓகேங்களா. ஸோ எயிட் தௌசண்ட் ப்ளஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இதை நீங்கள் அஃபீஷியலாக எடுத்துக்கணும். ஆனால் இந்த வேகன்சி பற்றி நீங்கள் திரும்ப கேட்காதீங்க. அவங்க தௌசண்ட் வேகன்சி ரிலீஸ் பண்ணாலுமே இதில் நமக்கு ஒரு வேகன்சி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ உங்கள் டவுட்ஸ் என்னென்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து நமக்கு மே அல்லது ஜூனில் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தேர்வு தேதி, ஒரு தேர்வு அறிவிக்கிறாங்க அப்படின்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ஏறக்குறைய ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ வேக்கன்சின்றது எயிட் தௌசண்ட் ப்ளஸ் வேக்கன்சி கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் வந்து நீங்கள் பிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்படி படிக்கணும், எதுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும், எந்தெந்த டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணணுன்ற மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸோ அந்த ஸ்டடி பிளான், அதாவது சாரி ப்ளூ பிரிண்ட்ன்ற மாதிரி கொடுத்துருப்போம். எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கணும், எந்த மாதிரி படிக்கணுன்றதை பற்றின வீடியோ இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே படிக்க தேவையில்லை, எதை எதை படிக்கணுமோ அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதுன்ற மாதிரி அந்த அந்த வீடியோ கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கொடுத்துருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.